ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சூர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த வீட்டில் நடக்கிறது எல்லாமே ஒரு மார்க்கமாக இருக்கே அப்படின்னு. இந்த பக்கம் பூங்குன்றத்துக்கு ஃபோன் வருது, இப்படி செண்பகவல்லி அம்மாவுக்கு வந்து பிரச்சனைன்னு. உடனே பூங்குன்றம் என்ன பண்றாங்கன்னா நேரா செண்பகவல்லி அம்மா இருக்கிற அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா அவங்கள வலிச்சு ஒரு கூட்டமே நின்றுட்டு இருக்கு. இதை பார்த்து பூங்குன்றம் செம அதிர்ச்சியாகி, இங்க அவங்க எனக்கு வேண்டப்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து ஒரு கொண்டு போகலான்னு எடுக்கும்போது அதுல ஒருத்தங்க செக் பண்ணிட்டு, ஐயா அவங்க இல்லாம போயிட்டாங்க அப்படின்னதும் பூங்குன்ற சம அதிர்ச்சியாகி அந்த இடத்துல ரொம்ப வருத்தப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம பூங்குன்ற சூர்யாவுக்கு ஃபோன் போட்டு, சூர்யா ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இங்கே கிளம்பி வாங்க அப்படின்னதும், என்ன ஆச்சு, எது பிரச்சனையா அப்படின்னதும், ஆமா செண்பகவல்லியம்மா இல்லாம போயிட்டாங்க அப்படின்னதும் சூர்யா செம அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. என்ன சார் சொல்றீங்க? ஆமா எப்படி ஆச்சு, இது எல்லாமே மர்மமா இருக்கு சூர்யா அப்படின்னதும், இன்னொரு பக்கம் சூர்யா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னுட்டு விஷயத்த மாறிக்கிட்டு சொன்னதும் மாறி செம அதிர்ச்சி ஆகி உடனே தேவியம்மா போட்டோ முன்னாடி வந்து, இங்க பாருங்கம்மா செண்பகவல்லியம்மா இல்லாம போயிட்டாங்க, இங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, இங்க என்னமா நடந்துட்டு. இன்னொரு பக்கம் நம்ம சூர்யா வராங்க. என்ன ஹஸ்பண்ட் சார் இங்க நடந்துட்டு இருக்கு, எனக்கு என்னமோ நடக்கிறதுலாம் பார்த்தா ரொம்ப பதட்டமா இருக்கு அப்படின்னு மாறி ஒரு பக்கம் சூர்யா கிட்ட அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. சரி மாறி விடு பார்க்கலாம் அப்படின்னு போதும் பூங்குன்றம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மாரியை தனியா கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. இங்க பாரு மாறி, நடக்கிறதுலாம் பார்த்தா கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்கிற மாயாவால தான் அப்படின்னதும், என்ன சார் சொல்றீங்க அப்படின்னதும், ஆமா மாறி செண்பகவல்லி அம்மாவை நான் பார்க்க போன இடத்துல இது கிடைச்சிக்கு அப்படின்னு சொல்லி அந்த ருத்ராட்ச காயை வந்து காமிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம மாரிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுறது. என்ன சார் சொல்றீங்க? ஆமா மாரி, இது அங்க கிடந்துதான் நான் இப்போ எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னதும் மாரிக்கு என்ன பண்றேன்னு புரியல. அப்படின்னா கண்டிப்பா இது எல்லாம் இவங்களோட வேலை தான் அப்படின்னு மாரி வந்து அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் கொள்ள இருந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பார்வதி வந்து ஸ்ரீஜா வந்து காஃபி எடுத்துட்டு வர சொன்னதும், அத்தை நான் எடுத்துட்டு வரத்த அப்படின்னு ஹாசினி சொல்றாங்க. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு ஸ்ரீஜா கேட்டதும், இங்க பாரு, நீ இப்போ ஒரு ஆளு கிடையாது, ரெண்டு பேர், உன் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கு, அது ஞாபகம் வச்சுக்கோ. இங்க பாருங்க சங்கர பாண்டி சித்தப்பா, நான் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னதும், என்னமாலே என்னை விழுந்து விழுந்து கவனிக்கிற பின்ன நீங்க எப்பவுமே தாராத்த பின்னாடி தான் இருப்பீங்க, இப்போ தாராத்த வேற இல்லாம தனிமரமா நின்னுட்டு இருக்கீங்க இல்லையா, அதான் உங்களை நல்லபடியா கவனிச்சுக்க வேண்டியது எங்களோட கடமை, அதான் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னதும், இங்க பாரு ஹாசினி, உனக்கு எது ஈஸியா இருக்கோ அதையே போட்டு எடுத்துட்டு வாமா அப்படின்னு சங்கரபாண்டி சொன்னதும், இதான் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு காசினி பாட்டுக்கு எல்லாருக்குமே காஃபி போடுறதுக்காக போறாங்க. நேரா தாரா கிட்ட வந்து, அம்மா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னதும், எனக்கு ஒண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தாரா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாறி வந்து செம குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. இதை சும்மா விடக்கூடாதுன்னு உடனே நிலைமை தாரா வந்ததும் நேரா தாரா கிட்ட வராங்க.
வாங்க, உங்களுக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு விஷயம் தெரியுமா, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்திருக்கேன், இந்தாங்க இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு அந்த ருத்ராட்ச காய தாரா கையில வந்து கொடுத்ததும் தாரா செமையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ, இது அந்த செண்பகவல்லி கையில இருந்திருக்கு, நாம இதை எடுக்காம விட்டு நம்ம மாறிக்கிட்டு வசமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னுட்டு தாரா வந்து அந்த இடத்துல திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன அப்படி பாக்குறீங்க, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், கண்டிப்பா நீங்க தாராத்தியா இருக்கவே முடியாது, நீங்க மாயாதான், எல்லாம் நல்லாவே நடக்கும், சரி இந்த கிஃப்டை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடியில இருந்து தாராவை பார்த்து மாறி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ தான் தாரான்னு எனக்கு நல்லாவே தெரியும், செண்பகவல்லி அம்மாவை இல்லாம பண்ணதுக்கு கண்டிப்பா உண்மையை வெளிப்படுத்தி நீ தான் தாரான்னு இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் நிரூபிச்சு ஒண்ணுனா கண்டிப்பா போலீஸ்ல புடிச்சு கொடுத்தே ஆகுவேன் அப்படின்னு மாறி வந்து யோசிச்சு நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கீழே நிக்கிற தாரா வந்து ஆஹா நான் தான் தாரான்னு கண்டுபிடிச்சிட்டியா, மறைமுகமா மோதினா இந்த தாராவுக்கு பிடிக்காது, எப்படியோ நேரடியா மோத போறேன், அதுல எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு தாரா மாரியை பார்த்து அந்த இடத்துல நக்கலா வந்து சிரிக்கிறாங்க. மாரி இன்னொரு பக்கம் சம மாசா நம்ம தாராவை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்க எல்லாத்துக்குமே பதில் சொல்லியே ஆகணும், இதை நான் சும்மா விட போறதே இல்லை, கண்டிப்பா சூர்யா சார் சாருக்கும் நீங்க வந்து தாரா இல்லைங்கிற உண்மையை நான் தெரிவிப்பேன் அப்படின்னுட்டு மாறி அங்கிருந்து போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சூர்யா ட்ரெஸ் எடுத்து வந்துட்டு அம்மா அம்மாங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டே கேக்குறாங்க. உடனே எல்லாரும் உள்ளதான் இருப்பாங்க, இல்லைன்னா மாடிலாம் இதான் இருப்பாங்க, போய் பாருங்க அப்படின்னது சூர்யா வீட்டு முழு வீடு முழுக்க எல்லா இடமும் தாரா தாரா தாராமா தாராமா அப்படின்னு தேடிட்டே இருக்காங்க. ஆனா எங்க தேடியுமே தாராவை காணோம். உடனே எல்லாருமே சூர்யா மாமா அவங்க இங்கதான் இருந்தாங்க, அப்போ வீட்டுல இல்லைன்னா எங்க போயிருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் பதட்டப்படுற மாதிரி காமிச்சு இந்த ஒரு எபிசோட முடிச்சிடுறாங்க.